இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி ஒம்பது அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பஞ்சமி, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பெருமை, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் கவனம், விருச்சிகம் உதவி, தனுசு தேர்ச்சி, மகரம் நட்பு, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.